உறவு மலரும் புனித இடம் ஆலயம், உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம், உறவு மலரும் புனித இடம் ஆலயம், உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம்.
ஆலயம், ஆலயம்.
உணர்வு பெருகிட உயர்வு அடைந்திட உண்மை வழி செல்லும் வாழும் ஆலயம்.
ஆலயம் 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 ஆலயம்.
உறவு மலரும் புனித இடம் ஆலயம், உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம். இயற்கை காத்திடும் மாந்தர் வாழிடம்
ஆலயம் ஆலயம்.
பகிர்ந்து வாழ்ந்திடும் உயிர்கள் உறைவிடம்
ஆலயம் ஆலயம்.
மனிதத்தை உயிரென மதித்திடும் உள்ளங்கள், மானிடர் வாழ்வுக்காய் தன்னை தரும் நெஞ்சங்கள், நம்பிக்கை செய்தி சொல்லும் நண்பர்கள்.
உண்மைக்காய் உயிரை இழக்கும் ஜீவன்கள் எல்லோரும் இறைவன் உறையும் ஆலயம். எல்லோரும் இறைவன் உறையும் ஆலயம். உறவு மலரும் புனித இடம் ஆலயம்.
ஆலயம்.
உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம்.
ஆலயம்.
பசுமை சோலைகள் பாடும் பறவைகள்
ஆலயம், ஆலயம்.
காற்றும் வானமும் கடலும் மலைகளும்
ஆலயம், ஆலயம்.
விடியலின் குரலென ஒலித்திடும் மலைகளும் கடவுளே உன் புகழ் பாடிடும் கவிதையும் நல்வார்த்தை பேசுகின்ற நாவுகள் நல்லோரின் பாதை செல்லும் பாதங்கள் எல்லாமே இறைவன் உறையும் ஆலயம். எல்லாமே இறைவன் உறையும் ஆலயம். உறவு மலரும் புனித இடம் ஆலயம். உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம். உறவு மலரும் புனித இடம் ஆலயம். உள்ளம் ஒன்று சேரும் இடம் ஆலயம். உணர்வு பெருகிட உயர்வு அடைந்திட உண்மை வழி செல்லும் வாழும் ஆலயம்.
ஆலயம், ஆலயம்,
ஆலயம்.
ஆலயம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆ.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இனிய பங்கு சமூகமே, இவ்வுலகில் உள்ள அனைத்து கோயில்களுக்கும் தாயான லாத்தரன் பெருங்கோவிலின் நேர்ந்தளிப்பு நாளை இன்று தாயாம் திருஅவை கொண்டாடுகிறது. நம் உடல் இறைவன் வாழ்கின்ற கோவில். இக்கோவில் மாண்பினை அறிந்து இறைவன் என்றென்றைக்கும் தங்கும் கோவிலாக நாம் மாற இன்றைய திருவழிபாடு நம்மை அழைக்கின்றது. மேலும் நம் பங்கு மக்களுக்காகவும் பங்கின் வளர்ச்சிக்காகவும் பங்கு தந்தையர்களின் நலன்களுக்காகவும் மரியன்னையின் இதய கோவிலின் ஆசீருடன் அன்றாடம் இறைவனிடம் மன்றாடும் நம் பங்கு இருபால் மரியாயின் சேனையாரின் இருபதாம் ஆண்டு பிரசீடிய விழாவை சிறப்பிக்க சேனை உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறது. மேகத்தை சிறப்பித்து புகழ்வது அது கொடுக்கும் மழைக்காக, மரத்தை புகழ்வது அது கொடுக்கும் கனிகளுக்காக, பசுவை புகழ்வது அது கொடுக்கும் பாலுக்காக, அன்னை மரியாவை சிறப்பித்து புகழ்வது அவர் பெற்றெடுத்த உலக மீட்பர் இயேசுவுக்காக. தந்தையாம் கடவுளின் திருவுளத்தில் தூய ஆவியாரின் உடனிருப்பில் மானிட உடல் ஏற்று உடல் ஏற்று வாக்களிக்கப்பட்ட வார்த்தையான மெசியாவுக்கு தாயாகும் பேற்றினை பெற்றுள்ளதால் படைப்பு உயிர்களில் சிறந்தவராக போற்றப்படுகிறார் மரியன்னை. பணிவிடை பெற அன்று பணிவிடை புரியவே வந்தேன் என்ற இயேசுவின் வார்த்தைக்கு மரியாள் உயிர் கொடுக்கிறார். இதோ இங்கு பணிவிடை புரிதலின் முன்னோடியாக மரியாள் தோன்றுகிறார். கடவுளின் இரக்கத்தை பெற்று உலகிற்கு மீட்பை தாங்கிய அன்னை மரியாளின் தாழ்மையையும் விசுவாசத்தையும் சேவை மனப்பான்மையையும் கீழ்ப்படிதலையும் பின்பற்றி இறைப்பணி செய்ய உறுதி பூண்டுள்ள மரியாயின் சேனை அங்கத்தினருக்காகவும் இந்த அமைப்பின் பணிகள் சிறந்து விளங்கவும் இத்திருப்பலியை ஒப்புக்கொடுக்கிறோம். கன்னித்தாயான மரியா ஆண்டவரின் பணியாளராய் இருந்து அவர் தந்த அழைப்பை விசுவாசத்துடன் ஏற்றுக்கொண்டார். அவரது வழிகாட்டுதலின்படி நாமும் விசுவாசத்துடன் செயலாற்றவும் நம் குடும்பத்திலும் சமூகத்திலும் கிறிஸ்துவின் பணியில் அன்பை அறிவிக்க, நற்செய்தி பணியை அறிவிக்க மரியாயின் சேனையில் சேர்ந்து ஆன்மாக்களை மீட்கும் பணியில் அன்னை மரியாவுடன் பணியாற்ற உங்களை அழைத்து அந் அதற்கான வரங்களை அருள வேண்டி இறைவனிடம் வேண்டுவோம். பாவங்களை அறிக்கையிட்டு தூய மனதுடன் இத்திருப்பலியில் பங்கேற்று கிறிஸ்துவின் வார்த்தையினாலும் அவரது உடலினாலும் இரத்தத்தினாலும் நம்மை பலப்படுத்திக் கொள்வோம். இத்திருப்பலியில் இணைவோம்.
திருப்பள்ளி கருத்துக்கள். இன்றைய திருப்பலியை நமக்கு சிறப்பாக சிறப்பித்து கொடுத்து கொண்டிருக்கும் நம்முடைய பங்கு மரியாயின் சேனை அனைத்து நல்ல உள்ளங்களுக்காக ஜெபிப்போம். மரியாயின் சேனை வளர்ச்சிக்காகவும் அன்னை மரியாவோடு இணைந்து தடையின்றி இன்று நடக்க இருக்கும் ஆண்டு விழா சிறப்பாக நடக்கவும், புதிதாக தொடங்கப்பட்டிருக்கும் புனித சாந்தா மரியா ஆண்கள் பிரசிடியத்தின் வளர்ச்சிக்காகவும் இறை பிரசன்னமுடனிருந்து இவர்களை ஆசிர்வதித்து வழி நடத்த மன்றாடுவோம். மேலும் இத்திருப்பலியானது ஜான் பிரிட்டோ ஷீபா குடும்பத்திற்கு இறைவன் செய்து வரும் எல்லா நன்மைகளுக்கு நன்றி திருப்பலியாகவும், பால் ஏழுமலை குடும்பத்திற்கு இறைவன் செய்து வரும் எல்லா நன்மைகளுக்கும் இறை ஆசீருக்கும் நன்றி திருப்பலியாகவும், திரு மைக்கேல் குடும்பத்திற்கு இறைவன் செய்து வரும் எல்லா நன்மைகளுக்கும் இறை ஆசீருக்கும் நன்றி திருப்பலியாகவும், ராய் சைமன் சாந்தினி தம்பதியருக்கு நல்ல முறையில் ஆண் குழந்தை பிறந்ததற்கு இறைவனுக்கு நன்றி திருப்பலியாகவும், ஜோயல் கேத்ரின் குடும்பத்தினருக்கு இறைவன் செய்து வரும் எல்லா நன்மைகளுக்கும் இறை ஆசீருக்கும் நன்றியாகவும், தொடர்ந்து இறைவன் இவர்களை வழி நடத்த வேண்டியும் இறை ஆசீர் வேண்டியும், ஜான் பிரிட்டோ லாரன்ஸ் இருதயசாமி குழந்தை தெரஸ் இவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும், ஜிகிலின் ரமிஷ் ரமிஷா தன்னுடைய இருபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நாளை கொண்டாடும் என்று இறைவன் இவர்களுக்கு செய்து வரும் எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும் தொடர்ந்து இறை ஆசிர் வேண்டியும், ஏ ஆர் டெக்கரேட்டர் அவர்களுடைய தொழில் வளர்ச்சியடைய வேண்டியும் இறை பிரசன்னமுடனிருந்து அவர்களை வழி நடத்தவும், we Daniel Savio தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடும் என்று இறைவன் அவர்களுக்கு செய்து வரும் எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும் உடல் உள்ள நலனுக்காகவும் இறை ஆசீருக்காகவும், இம்மானுவேல் சில்வியா கேத்ரின் தன்னுடைய தங்களுடைய ஒன்பதாம் ஆண்டு திருமண நாளை கொண்டாடும் என்று இறைவன் செய்து வரும் எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும் தொடர்ந்து இறை ஆசீர் வேண்டியும், மகள் மிஷல் இறை ஞானத்திலும் கல்வியிலும் வளரவும் நல்ல உடற்சுகத்தை கொடுக்க வேண்டியும், ரீகன் டேரியா லியோரா டானி ராய் குடும்பத்திற்கு இறைவன் செய்து வரும் எல்லா நன்மைகளுக்கும் இறை ஆசீருக்கும் நன்றியாகவும், தங்களுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பிறந்த நாளை கொண்டாடும் டெலஸ்பர் பெர்னாண்டோ அவர்களுக்கு இறைவன் செய்து வரும் எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும் தொடர்ந்து இறைவன் நல்ல உடற்சுகத்தை கொடுத்து நிறைவாக ஆசிர்வதிக்க வேண்டியும், தன்னுடைய மூன்றாம் ஆண்டு பிறந்த நாளை கொண்டாடும் குழந்தை அஸ்விதா அவர்களுக்கு இறைவன் செய்து வரும் எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு ஞானத்திலும் அறிவிலும் வளர வேண்டியும், இன்று பிறந்த நாள் கொண்டாடும் ஸ்டெல்லாவுக்கு இறைவன் செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றியாகவும் மேலும் தொடர்ந்து கல்வியிலும் ஞானத்திலும் வளரவும் இறை ஆசிர் வேண்டி ஜான் எஸ்தர் ரெஜினா குடும்பத்தினராலும் கிரண்ராஜ் மேரி மோனிகா தங்களுடைய திருமண நாளை கொண்டாடும் என்று இறைவன் செய்து வரும் எல்லா நன்மைகளுக்கும் இறை ஆசீருக்கும் நன்றி பலியாகவும் தொடர்ந்து இறை பிரசன்னமுடன்.